கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சுன்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம இதை பார்க்க போகிறோம். ஏன்னா நபி அவர்கள் இதை செஞ்சுருக்காங்க, நபி அவர்களே நமக்கு இதை வழிகாட்டியிருக்காங்க. சஹீஹான அறிவிப்பில் இது இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான விஷயம்தான் பார்த்தீங்கன்னா பாங்கிற்கு இடையில் கேட்கக்கூடிய துவாவாக இருக்குது. அதை பற்றி இன்றைக்கி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு தெரியும், baangu வந்து சொன்னதுக்கப்புறம் நம்ம கேட்கக்கூடிய துவா கபூல் ஆகும்னு சொல்லி. நம்ம துவா கேட்கணும்னு சொன்னோன்னா வெறும் துவா மட்டும் கேட்டுறோம், அப்படி கிடையாது. அதுக்கு முன்னாடி நபி அவர்கள் செய்த ஒரு நான்கு சுன்னத்துகள் இருக்குது. baangu சப்தம் கேட்ட உடனே அந்த சுன்னத்துகள்னாலே நீங்கள் கடைப்பிடித்து விட்டு துவா கேட்டால் தான் அந்த துவா வந்து பார்த்திங்கன்னா மறுக்காமல் கபூலாகும். ஏன்னா அல்லாஹ் வந்து ஒவ்வொரு நேரத்துக்கு ஒரு சிறப்பை வைத்திருக்கான், ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒவ்வொரு சிறப்பை வைத்திருக்கான். அந்த நாள், அந்த நேரம், அந்த முறையில் நம்ம கேட்கும்போது அந்த துவா வந்து நமக்கு கபூலாகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா baangu சப்தம் கேட்டோன்னா இந்த நாலு விஷயத்தை செஞ்சுட்டு நீங்கள் துவா செய்யுங்க. அந்த துவா வந்து உங்களுக்கு மிக விரைவில் வந்து கபூலாகும். இது வந்து நபி அவர்களுடைய வழிமுறையாக இருக்கிறனால நம்ம மாற்று சிந்தனையே நமக்கு இல்லை, நடக்குமா நடக்காதாங்கிறதுக்கெலாம். அல்லாஹுடைய தூதர் ஒரு விஷயத்தை வழிகாட்டி விட்டால் அதில் நிச்சயமாக முஃமின்களுக்கு பலன் இருக்கும். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கும் இந்த நல்ல விஷயம் போய் சேர்ந்து அவர்களும் பலன் பெறுவாங்க. வாங்க இப்போ நம்ம அந்த விஷயங்களை பார்க்கலாம். நிறைய பேர் துவா செய்ய சொல்கிறீங்க, உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை தருவானாக. எனக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுன்னா, baangu சப்தம் கேட்குதுல, எந்த baangu? எல்லா பாங்குமே ஃபஜ்ரு, லுஹரு, அசரு, மக்ரிப், இசா அஞ்சு நேரம் baangu சப்தம் கேட்டனுமே முதல்ல நம்ம பாங்குக்கு பதில் சொல்லணும். பாங்குக்கு நம்ம எப்படி பதில் சொல்கிறது? இப்போ நான் சலாம் சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பதில் சலாம் சொல்கிறீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னால் வலைக்கும் அஸ்ஸலாம்ங்கிறோம். அப்போ சலாமுக்கு பதில் சொல்கிற மாதிரி பாங்குக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பாங்கில் வந்து முஅத்தின்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது வந்து அங்கே இருக்கக்கூடிய மோதினார் தான் என்ன பண்ணுவாங்கன்னா பள்ளிவாசலில் baangu சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டுட்டு திரும்பி நீங்கள் அதை சொல்லணும். எல்லாருக்குமே தெரியும் பாங்கில் என்னென்ன வார்த்தைகள் இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் அந்த வார்த்தைகள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க முதல்ல. நீங்களும் அதை திரும்பி சொல்லணும், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அதுக்கப்புறம் அஷ்ஹது அல்லாஹ் இலாஹா இல்லல்லான்னு சொல்லுவாங்க. அப்போ அதை நாம் திருப்பி சொல்லணும். அவங்க ஒரு ரெண்டு தடவை சொல்லுவாங்க, நாமளும் ரெண்டு தடவை அவங்க சொன்னதுக்கு அப்புறமே என்ன பண்ணணும், ஒவ்வொரு தடவையும் பின்னாடி பின்னாடி அவங்க சொல்கிறத காதில் கேட்டுட்டு அதை திருப்பி சொல்லணும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா நாமளும் வந்து அந்த பாங்குக்கு பதில் சொல்கிறோம். baangu அப்படிங்கிறது தொழுகைக்காக நமக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு. அந்த அழைப்பை நம்ம வந்து பதில் சொல்லி நம்ம ஏற்றுக்கிறோம். அந்த மாதிரி நம்ம செய்யணும். அப்படி நம்ம செய்யும் போது பார்த்திங்கன்னா நடுவில் வந்து ஐயாலசலான்னு வரும். அதாவது தொழுகையின் பக்கம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லாஹி அப்படின்னு சொல்லிட்டு ஓதுறோம். ஏன் வந்து நம்ம அந்த இடத்துல மட்டும் இது ஓதுறோம்னு பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் வந்து அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தையாக இருக்கும். அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லானா கலிமா நம்ம சாட்சி சொல்கிறது.
அதுக்கப்புறம் அஸ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லானா நம்ம வந்து சாட்சி சொல்கிறது. ஆனால் இந்த ஐயால சலா அப்படிங்கிறது அழைக்கிறது, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க, தொழுகைக்கு வாங்கன்ட்டு. திருப்பி நாமளும் தொழுகைக்கு வாங்கன்னு கூப்பிடக்கூடாது, நான் வரேன்னு சொல்லணும்ல, அந்த வார்த்தை தான் பார்த்திங்கன்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில். அதாவது அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்காது, அல்லாஹ் நாடுனா நான் வந்து இபாதத் செய்கிறேன் அப்படிங்கக்கூடிய அர்த்தம். அப்போ அதை நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இடத்துல மட்டும் சொல்லணும். மற்றபடி வந்து மறுபடியும் அல்லாஹ் அக்பர் லா இலாஹா இல்லல்லான்னு சொல்லி தான் வாங்க முடியும். அந்த இடத்துல திருப்பி அதே வார்த்தையவே நம்ம சொல்லிக்கலாம். அப்போ இதுதான் பாங்குக்கு பதில் சொல்கிறது. அப்போ baangu சப்தம் எவ்வளோ நேரம் கேட்குங்கிறீங்க? ஒரு ஒரு நிமிஷத்தில் baangu முடிஞ்சிடும். அந்த ஒரு நிமிஷமும் நீங்கள் பதில் சொல்லணும், அவங்க சொல்கிறத காதில் கேட்டு. baangu சப்தம் எந்த வீட்டுக்கு கேட்காதோ அவங்களுக்கு இது கடமை கிடையாது. ஆனால் கேட்குறவங்க இதை சொல்லுங்கள். அப்படி சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டாவதாக வந்து சலவாத் ஓதணும். முதல்ல பதில் சொல்லணும், ரெண்டாவதாக என்ன பண்ணணும், சலவாத் ஓதணும். எந்த சலவாத் வேணால் ஓதிக்கோங்க, சிறுசோ பெருசோ ஏதோ ஒரு சலவாத் ஓதிக்கோங்க. ரெண்டாவது சலவாத் ஓதி முடிச்சுட்டு மூணாவது என்ன பண்ணுங்க, baangu dua ஓதுங்க. baangu துவானா வந்து பார்த்திங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்கிறது அதனுடைய அர்த்தம். அது போக வந்து அவர்களுக்கு மக்காமே மஹ்மூத் அப்படின்னு சொல்லக்கூடிய புகழக்கூடிய இடத்துக்கு அல்லாஹ் அவர்களை அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஓதக்கூடியது தான் baangu dua. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இதுதான் baangu dua. அப்போ நபிக்கு நம்ம சலவாத்து சொல்லி அவர்களுக்கு நம்ம ஒரு துவா செய்கிறோம். அந்த துவா தான் என்ன துவான்னு பார்த்தா இந்த துவாவாக இருக்குது. அல்லாஹ் வந்து ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு அந்தஸ்தை கொடுத்தான். நம்ம நபிக்கு வந்து பார்த்தா மகாமே மஹமூத் அனுப்புவதாக வாக்களித்திருக்கான். நீ வாக்களித்து அதுக்கு மாறு செய்ய மாட்டியே ரஹ்மானே, எங்கள் நபி அவர்களுக்கு அந்த அந்தஸ்தை கொடுன்னு சொல்லிட்டு நம்ம உரிமையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நம்ம கேட்கக்கூடியதா இந்த துவா. அப்போ அந்த துவாவை நம்ம ஓதிக்கலாம். அந்த துவா ஓதி காட்டுறோம் பாருங்க. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஹ்வதி தாமத்தி வஸ்ஸலாத்தில் காயிமத்தி ஆத்தி முஹம்மதன் அல் வசீலத்த வல் ஃபலீலத்த வபுஹஸ்உ மக்காமன் மஹ்மூதன் அல்லதி வாத்தஹு. அதாவது இறைவா, இந்த முழுமையான அழைப்பிற்கும் நிலையான தொழுகைக்கும் சொந்தக்காரனே, முகமது நபி அவர்களை சொர்க்கத்தின் மிக உயர்ந்த பதவியான வசீலா எனும் பதவியை கொடுத்து சிறப்பையும் வழங்குவாயாக. நீ அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட புகழப்பட்ட இடத்துல அவர்களை எழுப்புவாயாக அப்படின்னு சொல்லிட்டு ஓதக்கூடிய துவா. அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், முதல்ல பாங்குக்கு பதில் சொல்லிட்டோம், அவங்க சொன்னதெல்லாம் திரும்ப திரும்ப சொன்னோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன சொன்னோம், நாம் வந்து ஒரு சலவாத்து ஓதணும். மூணாவது என்ன சொன்னோம், ஒரு baangu dua ஓதிட்டோம். அப்போ மூணு முடிஞ்சு. நாலாவதாக ஒன்று செய்யணும். அந்த நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த களிமா ஓதணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு துவா களிமா ரெண்டும் சேர்ந்து வரும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா ரலீன பில்லாஹி ரப்பன் அப்படின்னு ஓதணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரலீன பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதன் நபியன் வரசூல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படின்னா என்னென்னா, என்னுடைய அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொள்கிறேன், எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொள்கிறோம், இன்னும் இஸ்லாத்தை மார்க்கமாக ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லி நம்ம சாட்சி சொல்கிறோம். அதாவது உன்னை வணங்குறேன், உன்னுடைய தூதரை பின்பற்றுறேன், உன்னுடைய மார்க்கத்தை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோன்னு சொன்னால் நம்மளையே அல்லாஹ் ஏற்றுப்பான். இந்த அடியானையும் அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், பொருந்திக் கொள்வான். அதனால் நாம் பொருந்திக் கொள்ளணும் மார்க்கத்தையும் அல்லாஹையும் தூதரையும், அல்லாஹும் நம்மளை பொருந்திக் கொள்வான். அதற்காக இந்த வார்த்தை சொல்லுங்கள். இது நபி அவர்கள் பாங்குக்கு பின்னாடி ஓதியிருக்காங்க.
காலையில் மாலையில் மூணு மூணு முறை ஓதிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபி அவர்களே இதை மூணு மூணு தடவை ஓதி பாங்குக்கு பின்னாடி ஓதுறாங்கன்னா இது எவ்வளோ சிறந்த வார்த்தை இருக்கும். அப்போ நம்ம சாட்சி சொல்கிறோம், நம்ம பொறுப்பேற்றுக்கிறோம், திருப்தி அடைகிறோம் மார்க்கத்தை கொண்டும் அல்லாஹ்வை கொண்டும் நபியை கொண்டும். அதனால இதை ஓதுவோம். ஓதிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா நான்காம் கலிமா ஓதிக்கோங்க. அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. எப்போ போல் அது வந்து நமக்கு தெரிஞ்ச கலிமா தான். அதனால் வந்து அதையும் ஓதிக்கோங்க. அப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஓதணும். ஒன்று ரலீனா பில்லாஹியும் இன்னொன்று வந்து இந்த கலிமாவும் ஓதிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி வரும். அதாவது ஒரு அறிவிப்பில் ஒரு மாதிரி வரும், ஒரு இடத்துல ஒரு மாதிரி வரும். பெரிய வித்தியாசம் இல்லை. அரபி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இது எல்லாமே ஒரே அர்த்தம் தான் சொல்லிட்டு. அதனால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு துவா கிடைக்குதோ கையில் அதை பார்த்து அதில் இருக்கிற மாதிரி ஓதிக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கிறத பார்த்து நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஓதிக்கலாம். அப்போ நாலாவதாக இது ஓதணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு துவான்னு சொல்லலாம், களிமான்னு சொல்லலாம். களிமான்னு சொல்கிறதா கரெக்டான வார்த்தையாக இருக்கும். ரெண்டுமே இதில் இருக்கிறது அல்லாஹ்விற்கு நம்ம சாட்சி கொடுக்குறதா இருக்குது. அதனால் இதை ஓதிக்கலாம். அப்போ நாலாவதாக இதை ஓதிட்டு அஞ்சாவதாக இப்போ உங்கள் துவாவை கேளுங்க. இப்போ உங்கள் துவா கேட்டிங்கன்னா அந்த துவா மறுக்கப்படாமல் கபூலாக்கப்படுமாமா. ஏன்னா ஒரு baangu முடிச்சதுக்கப்புறம் இந்த நான்கு சுன்னத்துக்களையும் கடைப்பிடித்து விட்டு ஒருவர் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் மறுக்கிறதில்ல. அதுலேயும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, பாங்குக்கும் இக்காமத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய துவா மறுக்கப்படாதுன்னு இருக்காங்க. பாங்குனா என்ன? நம்ம வந்து இப்போ பார்க்குறோமே தொழுகைக்கான ஒரு அழைப்பு, அதுதான் baangu. இக்காமத்துனா என்ன? இக்காமத்துனா வந்து ஆண்கள் பள்ளிவாசலுக்கு போவாங்க. baang சொன்னதுக்கப்புறம் அவங்க போவாங்க. ஒரு பத்து நிமிஷமோ ஒரு கால் மணி நேரமோ டைம் இருக்கும். இப்போ ஃபஜ்ருக்கு baang சொன்னதுலேருந்து கால் மணி நேரம் கழித்து ஜமாத் கூடுது அப்படின்னா அப்போ கால் மணி நேரத்துக்குள்ளே எல்லோரும் போய் சேர்ந்துருவாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா தொழுகையை ஆரம்பிப்பாங்க. தொழுகையை ஆரம்பிக்கும் போது சும்மா ஆரம்பிக்க மாட்டாங்க, மறுபடியும் baangu சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. அந்த பாங்கை மைக்கில் சொல்ல மாட்டாங்க, அது நமக்கு தெரியாது. இதே பாங்கை திரும்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா தொழுகை நின்று இருக்கவங்க எல்லோரும் சேர்ந்து சொல்லிட்டு அவங்க பாட்டு என்ன பண்ணுவாங்க, ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இக்காமத்துக்குள்ளே அப்படிங்கும்போது என்ன அர்த்தம்னா ஜமாத் கூடுவதற்குள்ளே அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ baangu சப்தம் கேட்டதுலேருந்து அந்த வக்கத்துடைய ஜமாத் எப்போ கூடுதோ அதுக்குள்ளே நீங்கள் துவா கேட்குறது உங்கள் துவா வந்து கபுலாகும். அதனால் baangu சப்தத்தில் ஆரம்பித்து ஜமாத் கூடக்கூடிய நேரங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சிலருக்கு baangu சப்தமே கேட்காது, நான் என்ன சிஸ்டர் பண்ணிட்டோன்னு கேட்பீங்க. உங்களுக்கு baangu சப்தம் கேட்காட்டினாலும் தோராயமாக நமக்கு என்ன தெரியும், இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி தான் லோகரு, இத்தனை மணிக்கு baangu சொன்னாங்கன்னா ஒரு பன்னெண்டே முக்காவுக்கு வந்து லோகருக்கு baangu சொல்கிறாங்கன்னா ஒன்னே காலுக்கு ஜமாத் கூடும் அப்படின்னு தெரியுமா? அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், சலவாத் ஓதி, நான் அதே மாதிரி வந்து baangu dua ஓதி, மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா இந்த களிமா ஓதி நீங்கள் என்ன பண்ணிடணும், துவா செஞ்சுக்கணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய கடமை இல்லாட்டினாலும் மிச்ச விஷயங்கள் செய்து துவா செஞ்சுக்கலாம். அதே மாதிரி நமக்கு தெரியும் மஹ்ரீப்னா இத்தனை தான் வந்து மணி, இத்தனை மணிலேருந்து இத்தனையோட வந்து முடிஞ்சிரும்லாம் தெரியும். அதனால் வந்து மஹ்ரீப் ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும், மற்றது எல்லாமே கொஞ்சம் டைம் இருக்கும். அதேமாதிரி ஃபஜ்ர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் கூட வந்து வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் டைம் தெரிஞ்சு வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அலாரம் இருக்குது ஃபோனில், அதாவது என்னென்னா ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக baangu சொல்கிற டைம் வரும்போது அதுவே அலாரம் ஒலிக்கும். நான் இதுவரையும் அதை யூஸ் பண்ணதில்லை. எனக்கு பக்கத்தால் நிறைய பள்ளிவாசல் இருக்கிறனால எனக்கு சவுண்டு கேட்கும். நீங்கள் என்ன பண்ணிடுங்க, அந்த மாதிரி ஏதாவது baangu ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்கள் லொக்கேஷனை செலக்ட் பண்ணிட்டா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அதில் கரெக்டாக baangu சமயத்தில் baangu சொல்லுவாங்க.
எந்த பாங்காக இருந்தாலும் சரி, சிலருக்குலாம் சந்தேகம் வரும், எங்கள் வீட்டுக்கிட்ட இந்த ஜமாத் இருக்குது அந்த ஜமாத் இருக்குன்னு சொல்லிட்டு தௌஹீது முஜாஹிது சுன்னத்து அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய கேட்பாங்க. அப்படிலாம் கிடையாது. baangu சத்தம் கேட்டாவே நீங்கள் இதை செஞ்சு கொள்ளுங்கள். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் அந்த நேரத்தில் baangu சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து baangu சத்தம் கேட்டதுக்கப்புறம் இதை செய்யுங்க. அப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை இப்படி செஞ்சால் எப்படி நம்ம துவா கபூல் ஆகாமல் இருக்கும் நினச்சி பாருங்கள். நபி அவர்களே சொல்லியிருக்காங்க, வாக்களித்த ஒரு விஷயமா இருக்குது. துவா ஏற்கப்படக்கூடிய விஷயத்தில் அது ஒன்றா இருக்கும்போது அந்த நேரத்தில் நம்ம துவா செஞ்சுக்கிறது நமக்கு சிறப்பாக இருக்கும். இதை நீங்கள் கண்டினியூ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய நேரத்தில் கூட இதை ஒரு நாளைக்கு அஞ்சு நேரமும் தொடர்ந்து செஞ்சால் டக்குன்னு அந்த ஒரே நாளில் கூட நம்மளுடைய துவாக்கள் கபூலாகிவிடும். பல தடவை வந்து baangu சொன்னதுக்கப்புறம் இந்த முறையை ஃபாலோ பண்ணி துவா செய்கிறதுக்காகவே நாள் முழுவதும் என்ன பண்ணுவேன்னா அஞ்சு நேரமும் என்ன பண்ணிகிட்ருப்பேன், காத்துட்ருப்பேன். ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்ம அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதரே நமக்கு வந்து வாக்களித்திருக்காங்க துவா கபூலாகும்ன்ட்டு, அதை நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்து எனக்கு பலனெல்லாம் பல தடவை அனுபவிச்சிருக்கேன். நான் இந்த விஷயத்தை இதுக்கு முன்னாடி ஒரு தடவை சொல்லி அதை ஒரு சகோதரி ஓதி அவங்க வந்து எனக்கு வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க, உங்களுடைய வீடியோ நான் நேற்று ஃபாலோ பண்ணேன், எனக்கு வந்து பார்த்தா ஹாஜத் நிறைவேறிடுச்சு, நான் ரொம்ப ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருந்தேன், நான் அந்த ஃபோன் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அந்த ஃபோன் வந்து எனக்கு வந்துருச்சு, எனக்கு அந்த ஹெல்ப் கிடச்சிருச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து அவங்க துவா செஞ்சுருக்காங்க, அது என்னன்னு நமக்கு தெரியாது, இருந்தாலும் அது அவங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு பாங்குக்கு வந்து ஓதி ரெண்டாவது பாங்குக்குள்ளேயே வந்து பார்த்தா அந்த அன்னைக்கே வந்து லொஹருக்கு தான் அவங்க ஓதியிருக்காங்க, அசுர் மக்ரீபுக்குள்ளேயே அவங்களுக்கு பதில் கிடச்சிருச்சுன்னுலாம் சொல்லி சந்தோஷமாக போட்டிருந்தாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சுன்னத்தானது. இதெல்லாம் வந்து நீங்கள் கைவிடாமல் தினமும் ஓதி வந்தீங்கன்னா மற்ற அதிகப்படியான நன்மைகளை தேடி தேடி செய்வதை விடவும் துவாக்கள் கபூலாகிறதுக்கு நம்ம தேடி போகிறதை விடவும் இதுவே சிறந்ததாக இருக்கும். இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா விஷயமும் உங்கள் இடத்துல வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.